வணக்கம். தியான சிகிச்சைன்னு சொன்னதும் உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? மன அமைதி இல்லையா? ஆனா விஷயம் அது மட்டும் இல்ல. இப்போ இந்த நிமிஷம் உங்க மனசுக்குள்ள ஒரு பெரிய உயிரியல் யுத்தமே நடந்துட்டு இருக்கு.
என்னது, என் மனசுக்குள்ள போரா அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, நீங்க முழிச்சிட்டு இருந்தாலும் சரி, தூங்கிட்டு இருந்தாலும் சரி, இந்த போர் நிக்காம நடந்துட்டே இருக்கு. இந்த போர்ல யார் ஜெயிக்கிறாங்கன்றது தான் உங்க வாழ்க்கையோட தரத்தையே முடிவு பண்ணுது.
சரி, அப்போ அந்த போரை பத்தி இன்னும் கொஞ்சம் டீப்பா பாப்போமா? இது கண்ணுக்கு தெரியாத ஒரு யுத்தம். ஆனா நம்மளோட ஃபீலிங்ஸ், நம்ம எண்ணங்கள், நம்ம செய்யற வேலைகள்னு எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்றது இந்த போர் தான்.
இந்த யுத்தத்துல ரெண்டு மெயின் பிளேயர்ஸ் இருக்காங்க. ஒரு பக்கம் டோபமின். இத மகிழ்ச்சி ஹார்மோன்னு சொல்லலாம். இது சுரக்கும் போதுதான் நமக்கு சந்தோஷம், தெளிவு, நல்ல ஞாபக சக்தி எல்லாம் கிடைக்கும். இன்னொரு பக்கம் கார்டிசால். இதுதான் மன அழுத்த ஹார்மோன். இது சுரக்க ஆரம்பிச்சா பயம், கவலை, குழப்பம்னு எல்லாம் வந்துரும். இப்போ சொல்லுங்க, உங்க வாழ்க்கைய ரூல் பண்றது டோபமீனா இல்ல கார்டிசாலா?
சரி, இந்த ரெண்டு ஹார்மோனுக்கும் நடுவுல நடக்கிற இந்த சண்டைய எதை தூண்டி விடுதுன்னு பார்க்கலாமா? அதோட சீக்ரெட் நம்மளோட உணர்ச்சிகளுக்குள்ளதான் ஒளிஞ்சிருக்கு. ஆமா, நம்ம ஃபீல் பண்ற ஒவ்வொரு நெகட்டிவ் எமோஷனும் நம்ம உடம்புக்குள்ள கார்டிசால் உற்பத்தி பண்றதுக்கு ஒரு சிக்னல் அனுப்புது, ஒரு சுவிட்ச் போட்ட மாதிரி. இதனால என்ன ஆகுது? நாம ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான நிலைக்குள்ள போய் மாட்டிக்கிறோம்.
ஒரு உதாரணத்துக்கு பயத்தை எடுத்துக்கலாம். நாளைக்கு என்ன ஆகுமோ, எக்ஸாம் எப்படி இருக்குமோன்னு நாம பயப்படும்போது உடனே நம்ம உடம்பு கார்டிசோலையும் அட்ரினலினையும் சுரக்க ஆரம்பிச்சிடும். ஹார்ட் பீட் அதிகமாகும், இம்யூனிட்டி சிஸ்டம் வீக் ஆகும், கடைசியில ஒரு சின்ன முடிவு கூட எடுக்க முடியாம திணறுவோம்.
அடுத்து கோபம். சட்டுன்னு கோபப்படும்போது என்ன ஆகுது? அட்ரெனாலின், டெஸ்டோஸ்டெரான் எல்லாம் சுரந்து பிபி எகிரும். இதனால நம்ம ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனை வரும், தப்பு தப்பான முடிவுகள் எடுப்போம்.
அதே மாதிரி பதட்டமா இருக்கும்போதும் கார்டிசோல் லெவல் அதிகமாகும். இதோட விளைவு சரியா தூக்கம் வராது, டைஜஷன்ல பிரச்சனை வரும், எந்த வேலையிலயும் கவனம் செலுத்த முடியாது, எப்பவுமே ஒரு டென்ஷனோடயே சுத்திக்கிட்டு இருப்போம்.
சுருக்கமா சொல்லணும்னா, நம்ம உடம்புல இந்த கார்டிசால் அதிகமா இருந்துச்சுன்னா நம்ம வேலை, நம்ம உறவுகள், நம்ம ஹெல்த், நம்ம டெசிஷன் மேக்கிங்னு எல்லாத்தையுமே அதை காலி பண்ணிடும். இதுக்கு நாம குடுக்கற விலை ரொம்பவே அதிகம்.
அடேங்கப்பா, இவ்ளோ பிரச்சனையா நினைக்காதீங்க. இது எல்லாத்துல இருந்தும் நம்மள காப்பாத்த நம்ம கிட்டயே ஒரு சூப்பர் ஹீரோ இருக்கு. அது வேற எதுவும் இல்ல, நம்ம மூளைதான்.
100 பில்லியன்! யோசிச்சு பாருங்க, நம்ம ஒவ்வொருத்தரோட மூளைக்குள்ளயும் 100 பில்லியன் நியூரான்கள் இருக்கு. இந்த நம்பரை சும்மா கற்பனை பண்ணி பாருங்க. அப்பாப்பா, எவ்வளவு பெரிய சக்தி அது!
இந்த ஸ்லைட்ல இருக்கிற வரிய பாருங்க. ஒவ்வொரு நியூரானும் ஒரு பெரிய நூலகம்னு சொல்லிருக்காங்க. எவ்வளவு ஒரு ஆழமான விஷயம். ஒவ்வொரு நியூரானும் ஒரு பெரிய லைப்ரரி மாதிரி தகவல்களை சேமிக்கவும் அதை ப்ராசஸ் பண்ணவும் அதுக்கு சக்தி இருக்கு.
இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வரும். டோபமைன் நல்லா சுரக்கும்போது நம்ம நியூரான்கள் ஒன்னோட ஒன்னு ரொம்ப தெளிவா பேசிக்கிடும், ஒரு நல்ல நெட்வொர்க் மாதிரி. அதனால நம்ம ஞாபக சக்தி, கவனம் எல்லாம் சூப்பரா இருக்கும். ஆனா இதே கார்டிசோல் அதிகமாயிடுச்சுன்னா அந்த கம்யூனிகேஷன் கட் ஆயிடும். படிச்சது மறக்கிறதுக்கும் ஒரே குழப்பமா இருக்கிறதுக்கும் இதுதான் காரணம்.
அப்போ கார்டிசோல குறைச்சு டோபமைனை அதிகப்படுத்துறதுக்கு என்ன வழி? இதுக்கு சயின்டிஃபிக்கா ஒரு வழி இருக்கு. அதுதான் தியானம். தியானம்னதும் இது ஏதோ பெரிய மாயாஜாலம் மந்திரம்னு நினைக்க வேண்டாம். இது சிம்பிளா ஒரு மனப்பயிற்சி. நம்ம மனச அமைதிப்படுத்தி உள்ளுக்குள்ள ஒரு பேலன்ஸ கொண்டு வரதுக்கான ஒரு டெக்னிக், அவ்வளவுதான்.
இப்போ சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. நம்ம தியானம் செய்யும்போது நம்ம மூளையில ஆல்ஃபா, தீட்டா அலைகள் அதிகமாகுதாம். இந்த அலைகள் எதுக்குன்னா நம்மள ஒரு ஆழமான அமைதிக்கும் ஓய்வுக்கும் கொண்டு போறதுக்கு தான்.
அது மட்டும் இல்ல, நீங்க தொடர்ந்து தியானம் செஞ்சீங்கன்னா உங்க மூளையில கிரே மேட்டர்னு சொல்லப்படுற ஒரு பகுதியோட அடர்த்தி அதிகமாகும்னு ரிசர்ச் சொல்லுது. இந்த கிரே மேட்டர் தான் நம்ம கத்துக்கிறதுக்கும் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கும் நம்ம உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்றதுக்கும் காரணம். இது சயின்டிஃபிக்கா ப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு உண்மை.
தியானத்தோட ஆழமான நிலைகளை யோகா ஒரு 4 ஸ்டேஜா சொல்லுது. முதல்ல பிரத்யாஹாரா, அதாவது வெளியுலகத்திலிருந்து நம்ம கவனத்தை உள்ள திருப்புறது. ரெண்டாவது தாரணா, மனச ஒரே ஒரு விஷயத்துல குவிக்கிறது. மூணாவது தியானா, எந்த தடையும் இல்லாம தொடர்ந்து தியானம் பண்றது. கடைசியா சமாதி, நாமளும் நம்ம தியான பொருளும் ஒன்னா கலக்கிற நிலை. இது ஒரு அழகான பயணம் மாதிரி.
சரி, இப்போ நாம தெரிஞ்சுக்கிட்ட இந்த விஷயங்களை வச்சு நம்ம வாழ்க்கைய எப்படி மாத்திக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இந்த ரெண்டு வாழ்க்கையையும் கொஞ்சம் ஒப்பிட்டு பாருங்க. தியானம் இல்லாத வாழ்க்கை ஒரே ஸ்ட்ரெஸ், குழப்பம், எனர்ஜியே இல்லாம இருக்கும். ஆனா தியானத்தோட வாழ்ந்தா அமைதியான மனசு, தெளிவான முடிவுகள், நிறைய எனர்ஜி, நல்ல உறவுகள்னு வாழ்க்கை சூப்பரா இருக்கும். இப்போ நீங்க தான் முடிவு பண்ணணும் உங்களுக்கு எந்த வாழ்க்கை வேணும்னு.
அப்போ இதிலிருந்து நம்ம முக்கியமா எடுத்துக்க வேண்டியது என்னன்னா, 1, உங்க உணர்ச்சிகள் தான் உங்க ஹார்மோன்ஸ கண்ட்ரோல் பண்ணுது. 2, அந்த உள்நாட்டு போரோட கண்ட்ரோல உங்க கையில எடுக்க முடியும். 3, உங்க மூளை ஒரு மகா சக்தி, அதுக்கு பயிற்சி அளிக்க முடியும். 4, தியானம்ங்கிறது உங்க மனசையும் உடம்பையும் மாத்துறதுக்கான ஒரு சயின்டிபிக் டூல்.
கடைசியா உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி. நீங்க உங்க வெளி உலகத்தை மாத்தணும்னு நினைச்சா முதல்ல உங்க உள்ளுக்குள்ள நடக்கிற இந்த யுத்தத்துல ஜெயிக்கணுமா இல்லையா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.